ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு cooking vlog தான் பார்க்க போகிறோம். கிழங்கா மீன் குழம்பு எப்படி பண்ணுறது, முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கிழங்கா மீன் வாங்கி இந்த மாதிரி நான் பீசஸாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணே மூணு பீஸ் வந்து வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 சின்ன தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடயே காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், குழம்புக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. முட்டைக்கோஸ் கூட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்து வேக வச்சுக்கலாம். ஒரே ஒரு விசில் வச்சு நீங்கள் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து மீன் குழம்பு செஞ்சிடலாம். மீன் குழம்புக்கு வந்து இப்போ மசாலாவும் அரைச்சி ரெடியாக எடுத்து வந்தாச்சு. இப்போ மீன் குழம்புக்கு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெந்தயம் தாளிச்சுக்கோங்க. வெந்தயம் தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, 2 பச்சை மிளகா கீரி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கோம், அதனால் வெங்காயம் வந்து கொஞ்சமாக வதக்கிறதுக்கு சேர்த்தா போதும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி, புளிக்கரைசல், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ மீன் துண்டுகளை சேர்த்துடணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் துண்டுகளையும் சேர்த்துட்டு நம்ம சிம்லையே வச்சுட்டு நம்ம 10 நிமிஷம் வச்சு இறக்குனிங்கன்னா அருமையான கிழங்கா மீன் குழம்பும் ரெடி ஆயிரும். இப்போ கடலைப்பருப்பும் வெந்துருச்சு. முட்டைக்கோசையும் சேர்த்து ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் ரெடி ஆயிருச்சு. இப்போ முட்டைக்கோஸ் கூட்டுக்கு தேங்காய், சீரகம், பச்சை மிளகா இதை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கடாயில் வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் தாளிச்சிட்டு நம்ம வெந்த முட்டைக்கோஸ் கடலைப்பருப்பை அது கூட சேர்த்துட்டு அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டும் ரெடி. கிழங்கா மீன் குழம்பு, முட்டைக்கோஸ் கூட்டு, ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.